ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை பொடியும் சுண்டக்காய் பொடி ரெடியாக இருக்குது. தூய மல்லி அரிசியில் இடியாப்பம் மிக்ஸ் ரெடியாக இருக்குது. வாழைப்பூ பொடி, கருவேப்பிலை பொடி அதெல்லாம் வந்து பேக் பண்ணியாச்சு. இதுதான் இன்னும் பேக் பண்ணலை, பேக்கிங் நடந்துனே இருக்குது. இந்த இடியாப்பம் மாவு பிழிய தெரியாதவங்க கூட ஈஸியாக பிழியலாம். இதில் இதில் ஒருத்தர் இடியாப்பம் மாவு எனக்கு பிழியவே தெரியாதுன்னு சொன்னாங்க. ஒரு பாப்பா அகிலா சிவகுமார், அவங்க வந்து இப்போது ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இடியாப்பம் மாவு வாங்கினாங்க, அது எப்படி செய்யறதுன்னு என்னை கேட்டாங்க. நான் ஈஸி தான், சிம்பிள், என் வீடியோ பார்த்து செய்யின்னு தான் சொன்னேன் அவங்கள. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க.
ஹாய்மா, நேற்று பொடியெல்லாம் வந்துருச்சு, நைட் தான் பார்த்தேன். பட் நான் இன்னும் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கல. பட் நீங்கள் கொடுத்த இடியாப்பம் மாவில் வந்து இன்னைக்கு காலையில் this is the first time in my life நான் வந்து இடியாப்பம்லாம் புழிஞ்சதே இல்லை. Because எங்கள் அம்மாவே என்ன சொல்லுவாங்கன்னா, இடியாப்பம் புழிஞ்சா கை வலிக்கும் அப்படிம்பாங்க. அதனால அதே என் மைண்டுக்குள்ளே அப்படியே செட் ஆயிடுச்சு. கை வலிக்கும் இடியாப்பம் புழிஞ்சான்னு நான் புழிஞ்சதே கிடையாது. This is the first time நான் வந்து இவ்வளோ ஈஸியாக இருக்குமா இடியாப்பம், இது ஒரு பெரிய ப்ராசஸ் நினச்சிட்டு இருந்தேன். அவ்வளோ ஈஸியாக இருந்தது. உங்கள் மாவு வந்து அவ்வளோ சாஃப்ட்டு, அப்படியே பூ மாதிரி வந்ததுன்னு சொல்லலாம். கையெல்லாம் வலிக்கவே கிடையாது. ரொம்ப சூப்பராக இருந்தது. செம்ம சாஃப்டாக டேஸ்டியாக இருந்தது. Thank you so so much.
அங்கே இடியாப்பம் வந்து அவ்வளோ ஈஸியாக இருந்தது பிழியறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. பெங்களூர்லேருந்து ஒருத்தர் பொடிக்காக கூட சொல்லியிருக்காங்க.
நல்லா இருந்தது மேம். எல்லா பொடியும், முருங்கைக்கீரை பொடியும் ரொம்ப நல்லா இருந்தது மேடம். எல்லாம் நல்லா இருக்கு மேம்.
எல்லா பொடியும் வாங்கினாங்க அவங்க, எல்லா பொடியுமே நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய வாய்ஸ் நோட் வந்திருக்குது. அதெல்லாம் காட்டினா இன்றைக்கி ஒரு நாள் பத்தாது. நான் வந்து அந்த இடியாப்ப மாவுக்காக தான் மெயினாக அந்த வாய்ஸ் எடுத்தேன் நான். நிறைய பேர் வந்து இந்த ஜெனரேஷனில் இருக்கிறவங்க நான் இடியாப்பமே செஞ்சதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தூய மல்லி அரிசியில் ரொம்ப சாஃப்டாக செ செய்கிற மாதிரி தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நீங்களே சொல்வீங்க. அந்த இடியாப்ப மாவு பொடி எல்லாம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க.